ரகு, என்னன்னு சொல்லுங்க ரகு. குழந்தைக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. குழந்தை பிறக்காதா?
அனு, அழுகாதடி, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அழுகாதன்னு சொல்றேன்ல, புரிஞ்சுக்கோ ப்ளீஸ். அனு, உன்கிட்ட தான் சொல்றேன், அழுகாதடி. அனு, இங்க பாரு, என்ன பாருன்னு. அனு.
அப்போ உண்மைதான், அப்படித்தானே? குழந்தைக்கு பிரச்சனை இருக்கு, குழந்தை பிறக்காது, அப்படிதானே? சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க ரகு. நீங்க ஏன் அமைதியாவே இருக்கீங்க? நீங்க சொல்லுங்க ரகு, ப்ளீஸ்.
இங்க பாரு, எப்பவுமே நீ அழக்கூடாதுன்னு சொல்லுவேன்ல, எப்படி அழுதா எப்படி? ம், இங்க பாரு அனு, குழந்தை மட்டும்தான் வாழ்க்கை இல்லை. அப்போ நான் உன் கூட இருக்கேன்ல, நான் மட்டும் உனக்கு போதாதா? குழந்தை தான் வேணுமா? நான் வேணாமா உனக்கு?
அப்படி இல்லை ரகு. என்ன ரகு இப்படிலாம் பேசுறீங்க? அப்ப குழந்தை பிறக்கவே பிறக்காது எனக்கு, அப்படிதானே?
அப்படி இல்ல அனு, இந்த குழந்தை நம்மளுக்கு பிறக்காது, அவ்வளவுதான். இனிமே உனக்கு குழந்தையே பிறக்காதுல்ல. இல்ல, யாரோ ஏதோ சொல்லிட்டு போறாங்கன்றதுக்காண்டி இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த குழந்தைய நீ பெத்துக்கணும்னு ஆசைப்படுறதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த குழந்தை பிறந்தாலும் இறந்துதான் பிறக்கும். மெடிக்கல்ல நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்கு, புரிஞ்சுக்கோ. அதுக்கான ஹெல்த்தும் உனக்கு இப்போ ப்ராப்பரா இல்ல, புரிஞ்சுக்கோடி. இங்க பாருடி, குழந்தை இல்லைன்னா என்ன? குழந்தை மட்டும்தான் வாழ்க்கையா என்ன? நான் இருக்கேன்ல, ம், நான் இருப்பேன்னு நம்புறதானே? இங்க பாரு அனு, இப்போ இல்ல, எப்பவுமே இதுக்காண்டி நீ அழுவே கூடாது, புரிஞ்சுதா? ம், புரியுதா? அழுகாதன்னு சொன்னேன்.
என்ன சொல்லிட்டு நீங்க ஏன் அழுவுறீங்க சொல்லுங்க. அப்ப உங்களுக்கும் கஷ்டமா தானே இருக்கு. நம்ம குழந்தை நம்ம கூட வளராதா? இந்த குழந்தை பாதியிலே போயிருமா? சொல்லுங்க ரகு, அவ்வளவுதானா? குழந்தை வராதா?
நான் அழுகலாம் இல்ல, நீ அழுகாதன்னு சொன்ன, புரியுதா? அந்த குழந்தை நம்ம கூட இருக்கக்கூடாதுன்னு கடவுள் முடிவு பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான். ம், அதை விட நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியமா ஒரு குழந்தை பிறக்கும், புரியுதா? குழந்தைய பிறக்காம எல்லாம் போகாது. ம், அப்படியே பிறக்காம போனாலும் எனக்கு நீ, உனக்கு நான். ம், இங்க பாரு, அழுகாதன்னு சொன்னேன், அழுகாதடி, கஷ்டமா இருக்குடி, அழுகாத.
சரி சரி சரி, அழுகாத. உனக்கு நான் இருக்கேன். ம், என் உயிரே நீ தானே, உனக்கு தெரியும்ல. என் செல்லம் இல்ல, என் பட்டு இல்ல, என் தங்கம் தானே. அழுகாத, ஒண்ணும் இல்லடி. இப்ப என்ன குழந்தைக்கு பிரச்சனை, குழந்தை ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதானே? ம், இனிமே குழந்தை பிறக்கவே பிறக்காதுன்னு சொல்லலையே. இங்க பாருடி, இந்த மாதிரி கேசஸ் நான் நிறைய பார்த்துருக்கேன். இப்போ வேணா குழந்தைய அபார்ஷன் பண்ணிட்டு குழந்தை இல்லைன்னு ஃபீல் பண்ணலாம். ஆனா ஒரு 4-5 மாசத்துலயே அவங்க ப்ரெக்னென்ட் ஆகி அதே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எவ்வளோ பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க, நானே பார்த்துருக்கேன். அதே மாதிரி நம்ம குழந்தை இப்போ நம்மளை விட்டு போகலாம், ஆனா கண்டிப்பா நம்ம குழந்தை நம்மளை தேடி வரும். அனு, அழுகாத, புரியுதா அனு?
இதை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல? என்கிட்ட ஏன் மறைச்சிங்க? முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. நான் தேவையில்லாம அங்கிருந்து இங்க வந்திருக்க மாட்டேன்ல, அங்கே இருந்திருப்பேன்ல. ஏன் என்கிட்ட சொல்லல நீங்க?
இல்ல அனுமா, எனக்கு எப்ப தெரியாதுடி. குழந்தைக்கு மூளை வளர்ச்சி வேணா கம்மியா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் டபுள் மார்க்கர் டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. அந்த டெஸ்ட்ல வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது குழந்தையோட க்ரோத்தே ப்ராப்ளம்ல தான் இருக்குன்னு. இதுக்கு மேல குழந்தை வளர்ந்தாலும் அது 5 மாசத்துக்கு மேல தங்காதுன்னு ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். ரிப்போர்ட் வாங்கிட்டு நேரா உன்கிட்ட தான் வரேன். உன்கிட்ட மட்டும்தான் சொன்னேன், சொல்றேன்.
என்னாலதான் நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படிதானே? உங்க பாட்டி சொன்ன மாதிரி நீங்க உங்க அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தா கூட நீங்க ஆசைப்படுற மாதிரி ஒரு குழந்தையாச்சும் உங்க பெத்து கொடுத்துருப்பாங்க.
அனு, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? குழந்தைக்காண்டி தானே உன்னை கல்யாணம் பண்ண நினைச்சுக்கிட்டு இருக்கியா? என்ன அவ்வளவு கேவலமோ நினைச்ச நீ? ம், இங்க பாரு, உனக்கு குழந்தைய பிறக்காம போனா கூட பரவாயில்ல, நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், புரியுதா? ஷாண்டி இப்படி அழுதுட்டே இருக்க?
அனு, அனுவா, எம்மா, வாமக்கா, அம்மா, என் குழந்தை இந்த உலகத்துல வரவே வராதுன்னு சொல்றாங்கம்மா. என் குழந்தைக்கு பிரச்சனையா? என்னால குழந்தை பெத்துக்க முடியாதா?
செட்டி, இங்க பாருடி, உனக்கு முன்னாடி ஒரு குழந்தைய வயித்துல தங்கச்சி, அந்த குழந்தை பாதிலேயே அழிஞ்சிட்டு, அதுக்காண்டி நான் உடஞ்சு போய் உக்காந்தேன். கடவுள் அந்த குழந்தைக்கு பதிலாக தான் ஒண்ணு கொடுத்துருக்காரு. என்ன தாங்கி தாங்கி பாத்துக்கிற என் தங்கத்தை கொடுத்துருக்காரு. இங்க பாரு, இதே மாதிரி உனக்கும் இன்னொரு குழந்தை வரும். இது எல்லாருக்குமே நடக்கிறது தான். அதுக்காண்டி இப்படி அழுதுகிட்டே உட்காந்துக்கிட்டு இருந்தா சரியாயிருமா என்ன? மாப்பிள்ளைய சமாதானப்படுத்து ஆக வேண்டியது என்னன்னு பாருங்க. ஆஸ்பத்திரிக்கு போய் அழுவாத மக்கா, அழுவாத, எல்லாம் சரியா போயிடும். கடவுள் நம்மளுக்கு கஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறாருன்னா அதை விட பெரிய சந்தோஷத்தை எதையோ தர போறாருன்னு அர்த்தம். அதனாலதான் அந்த சந்தோஷத்தை நல்லபடியா பாத்துக்கிற அளவுக்கு இவங்களுக்கு தெம்பு இருக்கா, தைரியம் இருக்கா, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் அந்த சந்தோஷத்தை தருவாரு. முன்னாடி சோதனையை தருவாரு தான், அதுக்கப்புறம் நல்லதையே நடத்துவாரு. கவலைப்படாத மக்கா, உன் வாழ்க்கையிலேயே அதே மாதிரி நல்லதே நடக்கும். ராகுவை கல்யாணம் பண்றதுக்கு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டா, அவரை கல்யாணம் பண்ணும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்தா சொல்லு. அதே மாதிரி இந்த நேரத்தையும் கடந்து போ. எப்படியுமா என்னால ஒத்துக்க முடியும்? என் குழந்தை என்கிட்ட இருந்து இருக்காதுன்னு சொல்றது என்னால ஒத்துக்கவே முடியாது. என் குழந்தை என்னால பிரிஞ்சு இருக்கவே முடியல. ஏடி, என்னடி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா? இல்ல என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான்னு கேட்கிறேன். இதை 10-20 வருஷம் வளர்த்து ஆளாக்குன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. 3 மாசம் தானே. பிறந்தாலும் அந்த குழந்தை இறந்துதான் பிறக்குங்கிறாங்க. அப்படி இல்லைன்னா மூளை வளர்ச்சி இல்லாம பிறக்குங்கிறாரு. அந்த குழந்தைய நம்ம ஆசை கண்டு பெத்துக்கிட்டு வளர்த்த வளர்த்த அந்த குழந்தைய 4 பேர் பார்க்க, அந்த குழந்தைய இன்ன வரைக்கும் பார்க்கதானே செய்யறோம் அக்கம் பக்கத்துல. எப்படியெல்லாம் அந்த குழந்தைய பாக்குறாங்க சொல்லு. நம்ம வளர்த்தனாலும் ஆனா இந்த குழந்தை வந்து இந்த உலகத்துல தாக்கு பிடிக்கிறதுக்கு எவ்வளவு சிரமப்பட வேண்டியது. நம்ம சந்தோஷத்துக்காண்டி அந்த குழந்தைய பெத்துக்கிட்டு கஷ்டப்படுத்தணுமா என்ன? யோசியானு யோசிச்சு முடிவெடு. மாப்பிள்ள, நான் போயிட்டு வேலையோடி கொஞ்சோண்டு கோவில் வரைக்கும் போயிட்டு வரேன். பிள்ளைய பார்த்துக்கோங்க. அனு, மாப்பிள்ள கூட இருமா. இங்க பாரு அனு, கஷ்ட நேரத்துலதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருந்து அந்யோன்யமா இருக்கணும், புரிஞ்சுதா? இந்த மாதிரி நேரத்துல கண்ட கண்ட யோசனைலாம் வரும், சண்டை போடலாம் தோணும். உங்களாலதான் இது நடந்துச்சு, என்னாலதான் இது நடந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு மாறி மாறி பழி போட்டுக்காம ரெண்டு பேரும் ஒத்துமையா இதே மாதிரி எப்பவுமே இருக்கணும். குழந்தை பிறக்கலன்னா என்ன, இந்த காலத்துல குழந்தைலாம் ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்கு. அதுக்காண்டி உட்காந்து மனசையும் உடம்பையும் வருத்திக்கிறதுல ஒரு அர்த்தமே இல்லை. புரிஞ்சு நடந்துக்கணும். போ, மாப்பிள்ளை தம்பி கிட்ட போயிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டே இரு. அவர் ஏற்கனவே நொந்து போய் தான் வந்திருக்காரு. உனக்கு இருக்க கஷ்டம் தானே அவருக்கும் இருக்கும். அந்த குழந்தைக்கு நீ எப்படி ஒரு அம்மாவோ அதே மாதிரி தானே அவரும் தகப்பனா இருந்து யோசிச்சிருப்பாரு. உனக்கு வருத்தம் இருக்க மாதிரி தான் அவருக்கும் வருத்தம் இருக்கும். அவர்கிட்ட சண்டையை போடாம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி நேரத்துலதான் ஆதரவா இருக்கணும். புரிஞ்சு தட்டி.
சரிம்மா, அம்மா பக்கத்துல கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன். என்ன சரியா? ம் சரிம்மா.
அனு, அனு, உன்னை தண்டி கூப்பிடுறேன். அனு, ஏன் அனு என்கிட்ட பேச மாட்டியா என்ன? உன்கிட்ட தண்டி கேக்குறேன். சாரி மச்சான், நான் இதை உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். பட் ஆனா இது என்னுடைய ப்ரொஃபஷனல், சொல்லாம நான் எப்படி மறைக்க முடியும்? உனக்கு அவ்வளவு வலி வேதனை ஷே மூலியமா உனக்கு கிடைக்கணும்னு இருந்திருக்கிறான் மச்சான். சத்தியமா சொல்றேன் மச்சான், என்னால இது மாத்த முடியும்னா என் உயிரை கொடுத்து கூட மாத்திருப்பேன்டா. என் மச்சானுக்காண்டி நான் என்ன வேணாலும் செய்வேன். ஆனா இது எப்படிதான் நம்மளால மாத்த முடியும்? நம்ம கையை மீறி ஒரு சில விஷயம் மெடிக்கல் ஃபீல்ட்ல நடக்கதான் செய்யும். அதை நம்ம ஏத்துக்க பழகிக்கணும்டா. அதை விட்டுட்டு சோர்ந்து போய் உட்காந்தா எப்படிடா? ஷோ கடவுளே.
இங்க பாருங்க சார், அவன மாதிரி நான் ஒண்ணு வெட்டியா வேலை செய்யாமலாம் இல்லைங்க.
ரேஷ்மாக்கா,
ஒரு நிமிஷம் இராதி, புரிஞ்சுதா உங்களுக்கு? அவன் கிட்ட சொல்லி வைங்க, அவன் கூப்பிடுற இடத்துக்குலாம் வரணும்னு எனக்கு ஒன்னும் அவசியம்லாம் இல்ல. அவன் கிட்ட இருந்து டிவோர்ஸ் வேணும்ன்ற ஒரு காரணத்துக்காண்டி மட்டும்தான் அவன் கிட்ட வந்து சமாதானமா போகணும்னு பேசினதை தவிர அவன் சொல்றதை எல்லாத்தையும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அது எப்படி இவ்ளோ தூரம் என்னை அசிங்கப்படுத்திட்டு கேவலப்படுத்திட்டு எல்லாமே பண்ணுவான். இப்ப வந்து என் கூட வாழுன்னு சொன்னா நான் அவன் கூட வாழணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானோ? நல்லா அவன் கூட சேர்ந்து வாழ்வேன். அவனை கண்டி என் கையில பார்த்தான்னு வச்சுக்கோங்க, கையில கிடைக்கிறத தூக்கி அப்படியே மண்டையை உடைச்சிருவேன்னு சொல்லுங்க. தேவையில்லாம என் வாயில வார்த்தையை வர வைக்காதீங்க. போனை வைங்க சார், எனக்கு இங்க வேலை இல்லாமலாம் இல்ல. நான் ஒன்னும்
இங்க பாருங்கம்மா, ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க. நீங்க எப்படி மியூச்சுவலா டிவோர்ஸ் வேணும்னு கேக்குறீங்களோ அதே மாதிரி அவர் உங்க கூட வாழணும்னு நினைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வாய்ப்பா ஒரே ஒரு வாட்டி பாருங்கம்மா.
அவன் எதுக்காண்டி என் கூட வாழணும்னு நினைக்கிறான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஃபர்ஸ்ட் ஒன்னு, இந்த கேஸ்ல இருந்து அவன் ரிலீஃப் ஆகணும். செகண்ட் ஒன்னு, அவன் மீறி நான் எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னை அடக்கி ஒடுக்கி உட்கார வைக்கணும்னு நினைக்கிறான். தேர்ட் ஒன்னு, என் பேர்ல 50% இந்த ஹாஸ்பிட்டலோட ஷேர் இருக்கு, அதை எப்படியாச்சும் எழுதி வாங்கணும். இதுதான் அவன் பிளான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு நான் ஒன்னும் அறிவு இல்லாதவளும் இல்ல, படிக்காதவங்களும் இல்ல. இந்த காலத்துல படிக்காதவங்க கூட தெளிவாதான் இருக்காங்க, புரிஞ்சுதா? நான் படிச்சிருக்கேன், அதுவும் டாக்டர், ஒரு ஹாஸ்பிட்டலே ரன் பண்ற அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி இருக்கு, புரிஞ்சுதா? தயவு செஞ்சு போனை வச்சிருங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க என்ன மென்டல் டார்ச்சர் பண்றீங்கன்னு சொல்லிட்டு உங்க மேலேயே சேர்த்து கேஸ் கொடுப்பேன்.
அட என்னம்மா நீ ஒரு பொண்ணாச்சு, சரி பாவம் போனா போது வாழ்க்கை பிச்சை கொடுப்பேன்னு சொல்லிட்டு உனக்கு ஃபோன் பண்ணா நீ இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க. அவர் எவ்வளவு பெரிய பணக்காரரு, அவரே உன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. உன் கூட வாழ சம்மதம், இது வரைக்கும் நீ பண்ண எல்லாத்தையும் மறந்துடுறேன்னு சொல்லிட்டு நீ என்னன்னா எதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்க. ஆ?
இந்த வாழ்க்கை பிச்செல்லாம் நீங்க ஒண்ணும் எனக்கு போட தேவையில்லை. என் வாழ்க்கையை எப்படி பாத்துக்கணும், என் குழந்தைய எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் கிட்ட இருந்து எனக்கு ஒரு பைசாவும் வேண்டாம். அதே மாதிரி என் கிட்ட இருந்து அவன் என்ன நினைச்சாலும் வாங்க முடியாதுன்னு சொல்லுங்க. என்ன அவன் என்ன நினைச்சாலும் அடக்கி ஒரு இடத்துல உடக்கி உட்கார வைக்க முடியாதுன்னு செருப்பால அடிச்ச மாதிரி சொல்லுங்க. இன்னொன்னு சொன்னீங்களே, வாழ்க்கை பிச்சையா? யாருக்கு யார பிச்சை போடுறாங்கன்னு இன்னும் கூடிய சீக்கிரத்துல தெரிய வரும். அவன் மேல இருக்கிற கேஸுக்கு எல்லாத்துக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்கு. அது எல்லாத்தையும் கோர்ட்ல சப்மிட் பண்ணாவே போதும், அவன் கிட்ட இருந்து எனக்கு டிவோர்ஸ் தானா கிடைச்சிரும். சரி, மியூச்சுவலா டிவோர்ஸ் பண்ண எந்த பிரச்சனையும் வர வேண்டாம் அப்படின்னு தான் உங்களை வச்சு டீல் பண்ண. ஆனா நீங்க என்னன்னா அவனுக்காண்டி பேசுற மாதிரி பேசி, இல்லம்மா ஸ்டேஷன்ல வா எல்லாம் பேசி முடிச்சுக்கலாம்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? மரியாதை கெட்டுரும். போன வையா.
அது என்னம்மா நீ?
போனை வெய்யன்னு சொன்னேன், இல்லைன்னு வச்சுக்கோங்க ரெண்டு மேலையும் என்ன மென்டலா அப்யூஸ் பண்றீங்கன்னு கேஸ் கொடுத்துருவேன், புரிஞ்சுதா?
ஓ, அந்த அளவுக்கு ஆயிட்டோ. சரிம்மா, இவ்வளவு நேரம் நீ பேசுனது எல்லாம் ரெக்கார்ட் போட்டு தான் வச்சிருக்கேன். நானும் இதை கோர்ட்ல காட்டுறேன்.
ஓ, உங்களுக்கு மட்டும்தான் அந்த அளவுக்கு அறிவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இவ்வளவு நேரம் உங்ககிட்ட பேசுனது எதுலயுமே நான் தப்பான வார்த்தை யூஸ் பண்ணல. ஆனா நீங்க பேசும்போது ஒரு பொண்ணை எந்த அளவுக்கு டாமினேட் பண்ணணும், உனக்கு வாழ்க்கை பிச்சை குடுக்கறேன், அவர் எவ்வளவு பெரிய பணக்காரரு, இதெல்லாம் என்ன? சொல்லுங்க. கொடுங்க, கேஸ் தானே கொடுங்க. என்கிட்டயும் இந்த ரெக்கார்டு இருக்கதான் செய்யுது. நானும் இதை அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல எடுத்துட்டு போயிட்டு என்ன த்ரெட்டன் பண்றாங்க அப்படின்னு உங்க மேல கேஸ் கொடுக்குறேன். இன்னைக்கு போலீஸ் வந்து உங்க வீட்டு முன்னாடி நிக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. கேஸ் கொடுக்குறானா? யோ போன வையா.
என்னம்மா நீ இவ்வளவு பட்ஜெட்ல இருக்க?
இங்க பாருங்க, இதுக்கு மேல மரியாதை இல்ல. சி, நீ என்ன போனை வைக்கிறது, நானே கட் பண்றேன். ஷோ கடவுளே.
என்னக்கா ஆச்சு? என்னக்கா பிரச்சனை?
எல்லாம் ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வச்சாங்களே, அவனால வந்த பிரச்சனை தான். தினம் தினம் அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. இந்த 1 வீக்கா ஸ்டேஷனுக்கு வர சொல்லி வர சொல்லி என்னை வந்து கன்வின்ஸ் பண்றன்ற பேர்ல என்ன டார்ச்சர் பண்றாங்க மென்டலா. பேசாம இந்த வக்கீல் மேலே ஒரு கோர்ட்ல கேஸ் போட போறேன்.
என்னக்கா சொல்றாங்க இப்போ?
என்ன சொல்றாங்களா? அவன் கூட நான் வாழணுமா, அவன் எனக்கு வாழ்க்கை பிச்சை தரானா.
ஓ அப்படியா?
என்னடா நான் இவ்ளோ சீரியஸான விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கேன், ஓ அப்படியாங்கிற? எப்பவுமே ரகு கிட்டயும் உன்கிட்டயும் இந்த விஷயத்த பேசும்போது அவனை வாயெல்லாம் உடைக்கணும், அவன் மண்டையை அடிச்சு உடைக்கணும்னு சொல்லுவேன். இப்ப நானே அவன் மண்டையை அடிச்சு உடைக்கிற வெறியில இருக்கேன். நீ என்னன்னா ஓ அப்படியாங்கிற? என்னாச்சு, ஃபேஸ் எல்லாம் டல்லா இருக்கு, ஏதாச்சும் பிரச்சனையா?
அக்கா அது வந்து.
என்ன பண்ண? மறுபடியும் ஷாலினி கிட்ட பிரச்சனை பண்ணிட்டியா? அதனாலதான் வந்து போய் நிலுத்துக்கிட்டு இருக்கியா? ஏன்டா இப்படி பண்ற? நல்ல பிள்ளை தானே அந்த பிள்ளை, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுது, கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு என்ன பிரச்சனை? சார் பெரிய இவரு படிக்க வச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பாரு. அந்த பிள்ளை தான் தெளிவா சொல்லுது இல்ல, என்ன ரிஜிஸ்டர் மேரேஜ் வச்சு பண்ணிக்கோ, அட்லீஸ்ட் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா வச்சிருக்கோன்னு சொல்லிட்டு. புரிஞ்சுக்க மாட்டியா நீ?
ஐயோ அக்கா, அது இல்லக்கா பிரச்சனை.
அப்ப என்ன பிரச்சனை சொல்லு.
அக்கா அது வந்து அனுக்கு நம்ம, அதாவது அனுவோட டபுள் மார்க்கர் டெஸ்ட் ரிசல்ட் வந்துட்டுக்கா.
டெஸ்ட் ரிசல்ட் வந்துட்டா?
என்னாச்சு? எதுவும் ப்ராப்ளம் இல்லை தானே? என்னடா சோகமா இருக்க? டவுன் சிண்ட்ரம் கன்ஃபார்ம் ஆயிட்டா?
அக்கா, டவுன் சிண்ட்ரோம் மட்டும் கன்ஃபார்ம் ஆகலக்கா. குழந்தையோட ஹெல்த்தும் ரொம்ப மோசமா இருக்கு. குழந்தையோட க்ரோத் சுத்தமா இல்ல. ஹார்ட் பீட்டும் லோ ஆகிட்டே போய்கிட்டு இருக்குக்கா. I think it is abortion stage.
என்னடா சொல்ற?
ஆமாக்கா, வேற வழியே இல்ல. ஒண்ணு குழந்தை 2 மாசம் ஃபிஃப்த் மந்த் வரைக்கும் ஓரளவுக்கு க்ரோத் ஆகும். பட் ஆனா ஃபிஃப்த் மந்த்க்கு அப்புறம் கண்டிப்பா குழந்தை இறந்துரும். அப்படி இல்லைன்னா அணுக்கு கர்ப்பப்பையை எடுக்கிற அளவுக்கு ப்ராப்ளம் ஆயிரும்க்கா.
இந்த விஷயத்த ரகு கிட்ட சொன்னியா? இரு இரு இரு, யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். நீ யார்கிட்டயும் சொல்லல தானே? நான் வீட்டுக்கு போய் பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். சரி ஓகே, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
அக்கா, இந்த விஷயம் ரகுக்கு தெரியும்.
டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க? ஏன்டா அவன் கிட்ட சொன்ன? அவன் எவ்வளவு கற்பனை பண்ணி வச்சிட்டு இருந்தான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? வீட்டுல ஒரே அந்த குழந்தைய பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பான். என்னடா பண்ணி வச்சிருக்க?
அக்கா, அவன் இங்க வரும்போது அந்த ரிப்போர்ட் என் கையில தான் இருந்துச்சு. அவன் பார்த்துட்டு கேட்டான்க்கா. வேற வழியே இல்லாம உண்மையை சொல்லிட்டேன். இங்க இருந்து போகும்போதே ரொம்ப அழுதுகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு தான் போனான். என்னால முடிஞ்ச அளவுக்கு அவனை சமாதானப்படுத்தி தான் அனுப்புனேன். பட் ஆனா அவனுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ரீச்சும் ஆக மாட்டேங்குது. ரீச் ஆனாலும் எடுக்க மாட்டேங்கிறான். எனக்கு என்னன்னு தெரியலக்கா. நீங்க போயிட்டு கொஞ்சம் வீட்டுல போய் பாக்குறீங்களா? அதனாலதான் நான் ஷிஃப்ட் இன்னும் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கேன். ப்ளீஸ்க்கா.
என்ன அதி பண்ணி வச்சிருக்க நீ? சரி ஓகே, என்னமோ சொன்னது ஒரு வகையில நல்லதுதான். நான் வீட்டுக்கு போயிட்டு அவன் என்ன நிலைமையில இருக்கான்னு பார்த்துட்டு நான் அப்படி இல்லைன்னா என்னன்னு உனக்கு அப்டேட் பண்றேன். நான் ராம்குமார் கால் பண்ணி இங்க வர சொல்றேன், சரியா? ரெண்டு பேரும் மேனேஜ் பண்ணிக்கோங்க.
ஆ சரி ஓகேக்கா. அக்கா
சொல்லு.
நான் வேணா வரட்டுமாக்கா? நான் வந்தா கொஞ்சம் அவன் பெட்டரா ஃபீல் ஆகுவான்னு எனக்கு தோணுது. நானும் அவன் கூட இருந்தா அவன் கொஞ்சம் ரொம்ப எமோஷனலா டவுன் ஆக மாட்டான்க்கா. என்கிட்ட தான் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவான். நானும் வரட்டுமா?
இல்ல ஆதி, நான் போயிட்டு என்ன நிலவரம்னு பார்த்துட்டு உனக்கு அப்டேட் பண்றேன். நான் ஷிஃப்ட் கண்டினியூ பண்ணும் போது நீ அவன்கிட்ட போ.
ம் சரிக்கா. அனு அனு அனு, இங்க பாருடி. இந்த மாதிரி பேசாம மட்டும் இருக்காதடி ப்ளீஸ். என்னால தாங்க முடியாதுடி. அனு, எனக்கு புரியுது உனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி. இங்க பாருடி அனு, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொன்னல, அந்த நம்பிக்கையில தானே என்ன கல்யாணம் பண்ண. இப்போ மட்டும் என்னத்துக்கு நீ இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்க? கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லல. இந்த கஷ்டத்துல இருந்து வெளியே வந்துதான் ஆகணும். உனக்கு புரியுதா இல்லையா? நான் இருக்கேன் உன் கூட. என் உயிரே நீதான். உனக்கு எப்படி எல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு நீ மட்டும்தான் எல்லாவுமே. புரியுதா இல்லையா? எல்லாமே குழந்தையில இருந்து அம்மால இருந்து இத பாக்குறவங்க எப்படி நினைப்பாங்களா எனக்கு தெரியல. ஆனா எனக்கு எப்பவுமே நீ மட்டும்தாண்டி. அது உனக்கு எப்படின்னு தெரியலடி.
நான் உன்னை சீக்கிரமால விட்டுற மாட்டேன்டி.
இல்ல ரகு, நான் உங்களை நினைச்சுலாம் வருத்தப்படல. ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஏன் நம்மளுக்கு மட்டும் இந்த மாதிரி கஷ்டம் மட்டும் தான் வருது? ஏன் நம்ம சந்தோஷமா இருக்க மாட்டோமா? இந்த 3 மாசத்துல என் குழந்தை வந்துரும். என் குழந்தைக்கு எப்படிலாம் ட்ரெஸ் போடணும், எந்த மாதிரிலாம் அழகுபடுத்தணும்னு என்னென்ன கனவு இருந்திருக்கும், அது எல்லாமே சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. என்னால ஏத்துக்கவே முடியல. இனிமே குழந்தை இல்லைன்ற ஒரு விஷயத்தை என்னால ஏத்துக்கவே முடியல ரகு.
இனிமே குழந்தை இல்லைன்றதை ஏன்டி நீ சொல்ற? இப்போ நம்மளுக்கு குழந்தை இல்ல, ஃபியூச்சர்ல கண்டிப்பா வரும். புரியுதா? நீ அழுகாத, அழுகாதடி. நீ அழுத என்னால தாங்கிக்க முடியல. ப்ளீஸ் அழுகாதன்னு சொன்னேன். நான் சொல்றதை கேப்பியா மாட்டியா?
எப்படி அழுகாம இருக்க முடியும்?
என் தங்கம்ல, அழுகாத ப்ளீஸ், அழுகாதடி. இங்க பாரு அனு, என்ன நடந்தாலும் சரி, நம்மளுக்கு இன்னொரு குழந்தை கண்டிப்பா பிறக்கும். யார் என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாத. ஏன் உனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொன்னா கூட நீ கவலைப்படாத. எனக்கு புரியுது உனக்கு அது கஷ்டமா தான் இருக்கும்னு சொல்லி. நான் உன் கூட இருக்கேன். உன்னை யாரும் கஷ்டப்படுத்த முடியாத அளவுக்கு நான் உன்னை பார்த்துப்பேன். இங்க பாரு, இங்க பாருடி. எப்பவுமே நீ அழக்கூடாது. நம்மளுக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும். நான் சொல்றத நீ நம்புறல?
நம்புறேன்.
அழுகாத சரியா? ஃபர்தரா நம்ம என்ன பண்ணணுமோ அத பண்ணுவோம்.
அப்ப குழந்தை அழிக்கலாம்னு சொல்றீங்களா? இந்த குழந்தை இப்ப நம்மள கிட்ட இருந்து போகணுமா? வேற வழியே இல்லையா? ப்ளீஸ் ரகு, வேற ஏதாச்சும் வழி இருக்கான்னு யோசிக்க சொல்லுங்க டாக்டர்ஸ் கிட்ட சொல்லி. என்னால இந்த குழந்தைய விட முடியல. என்னுடைய ஃபர்ஸ்ட் குழந்தை ரகு, எப்படி ஈஸியா தூக்கி போட முடியும்?
இங்க பாருடி, இங்க பாரு. கஷ்டமா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. அத பண்ணிதான் ஆகணும். குழந்தைக்காண்டி உன்னை என்னால இழக்க முடியாது. இந்த குழந்தைக்காண்டி என் உயிர் போனா பரவாயில்லன்னு சொன்னா நீ ஒத்துப்பியா? ஒத்துக்க மாட்டல்ல. அதே மாதிரிதான் இந்த குழந்தைக்காண்டி உன் உயிருக்கு ஆபத்துன்னா அந்த குழந்தை எனக்கு தேவையில்லை. புரியுதா? நீதான் எனக்கு முக்கியம். அழுகாத. எனக்கு நீ இருக்க, உனக்கு நான் இருக்கேன். இததான் நான் எப்பவுமே நம்புறேன், நம்பிக்கிட்டே இருக்கேன், நம்பவும் செய்வேன். நீ எப்படின்லாம் தெரியல, என்னை பொறுத்த வரைக்கும் இப்படிதான். இங்க பாரு, லவ் you. நான் இருக்கேன் உனக்காண்டி. நீ இருக்கல எனக்காண்டி. அழுகாத.